இந்த குணங்களை, கர்ம வினைகளை நாம் வென்று விட முடியுமா? குணங்களை, கர்ம வினைகளை நம்ம வெல்ல முடியுமா? முதல்ல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த குணங்களை கர்ம வினைகளை வந்து நம்மால வெல்ல முடியாது, வென்று விட முடியாது. நமக்குன்னு ஒரு பிறவி குணம் இருக்குல்ல. சில பேர் கூட சொல்லுவாங்க, எவ்வளவு வயசானாலும் அது பிறவி குணம் போவாது அப்படிம்பாங்க, அவங்க சுபாவம் அப்படிம்பாங்க. அதனால அந்த குணங்களை வந்து அவ்வளவு சீக்கிரம் வெல்ல முடியாது. ஆனா ஒண்ணு செய்யலாம், அதை சமன் செஞ்சுக்கலாம், பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மகான்களோட அறிவுரை கேட்டோ, குருமார்களோட அறிவுரை கேட்டோ, அனுபவப்பட்டவங்களோட அறிவுரை கேட்டோ அதை சமன் செஞ்சுக்கலாம். அளவுக்கு அதிகமா போகாத மாதிரி, அந்த அளவோட இருக்கிற மாதிரி கட்டுப்பாடோட நம்ம வந்து நம்ம அந்த அளவுக்கு அதிகமா போகாம இருந்தோம் அப்படின்னா அந்த குணங்களால கர்ம வினைகளால வரக்கூடிய விளைவுகளை நம்ம கட்டுப்படுத்திடலாம். அப்படி கட்டுப்படுத்தினா அதனால வரக்கூடிய துன்பங்களும் பக்கத்துல வரும், வராம இருக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு வரவே வராதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அது எப்பேற்பட்ட மகானுக்கும் சொல்ல முடியாது. வரும், ஆனா தாக்காது. வாசல் வரைக்கும் வரும், ஆனா உள்ள வராது. ஆனா குணங்களை சமன் செய்து கொள்வது அவ்வளவு சுலபமான காரியமா இல்ல, அது மிக மிக ஒரு கஷ்டமான காரியம்தான்.